ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வீட்டில் தினம்தோறும் நம்ம பூஜை செய்வோம், விளக்கேற்றுவோம். இந்த மாதிரி நீங்க பூஜை செய்யும் பொழுது, விளக்கு ஏற்றும் பொழுது மணி அடித்து சாமி கும்பிடுவோம். அந்த மாதிரி மணி அடித்து சாமி கும்பிட்டா நம்முடைய வேண்டுதல் பலிக்குமா பலிக்காதா? இதை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த பதிவுல தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். தினம்தோறும் நம்முடைய வீட்டு பூஜை அறையில சுவாமி கும்பிடுவோம். அந்த மாதிரி சுவாமி கும்பிடும் பொழுது கண்டிப்பாக விளக்கு ஏற்றி வைத்து விட்டு சுவாமி கும்பிடணும். மணி சத்தத்தை ஒலிக்க விட்டு சாமி கும்பிடுவது சரியா தவறா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. சில பேர் மணி அடித்து சாமி கும்பிடுவாங்க, சில பேருக்கு அந்த வழக்கம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மணி சத்தத்தை வீட்டில் ஒலிக்க செய்யலாமா, இல்ல இது கோவில்கள்ல மட்டும்தான் மணி ஆட்டி சுவாமி கும்பிடணுமா? இப்படி நம்ம சுவாமி கும்பிடுறதுனால நமக்கு கிடைக்கின்ற நன்மைகள் என்ன, இதுல மறைந்திருக்கிற சூட்சும ரகசியம் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கேள்வி பல பேருடைய மனசுல எழுந்திருக்கும். இது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பதிலை தரும்னே சொல்லலாங்க. வீட்டுல மணியாட்டி சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தா இந்த பதிவை நீங்க பாருங்க, அவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. முதலில் பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து விட்டு தான் சுவாமி கும்பிடணும். இது எல்லோருக்கும் தெரியும். அப்படி நீங்க விளக்கு ஏற்றி வைத்து விட்டு சுவாமி கும்பிடும் பொழுது கண்டிப்பாக இருக்கக்கூடிய பொருட்கள்ல பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர், சிறிதளவாவது நெய்வேத்தியம் வைக்கணும். பசும்பால், கற்கண்டு, பேரிச்சம்பழம், இல்ல நீங்க சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் விசேஷ நாட்கள்ல செய்றீங்க அப்படின்னா இதை செய்து வைக்கலாம். நித்திய பூஜை செய்யறவங்க ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து பூஜை செய்கின்ற பழக்கத்தை நீங்க கண்டிப்பாக வச்சிருக்கணும். அதே மாதிரி வீடு நறுமணமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி இருந்தாதான் நம்ம வீட்டுல எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வீட்டுக்குள்ள வராது. முதலில் நம்முடைய வீட்டுல மணி ஆட்டி சுவாமி கும்பிடலாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த மாதிரி மணி ஆட்டி நம்ம சுவாமி கும்பிடுறதுனால நமக்கு ஏதாவது தீமைகள் நடைபெறுமா, வீட்டில் மணி கட்டலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் எப்பொழுதுமே எழுந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. தாராளமா வீட்டு பூஜை அறையில சுவாமிக்கு தூபம் காட்டும் பொழுது, நெய்வேத்தியம் செய்யும் பொழுது, தீப தூப கற்பூர ஆரத்தி காட்டும் பொழுது மணி அடித்து கொண்டே இறைவனை வழிபாடு செய்யலாம். நீங்கள் மணியின் மேல முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு கவனம் வச்சிருப்பீங்க. அதாவது பெரும்பாலும் எல்லா மணிகளிலும் நந்தி பகவானுடைய உருவம் பதிக்கப்பட்டிருக்கும். நீங்க வீட்டில் வைத்திருக்கின்ற பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்கின்ற மணியில நந்தி பகவான் உட்கார்ந்திருப்பார். எம்பெருமானிடம் வைக்கும் வேண்டுதல்களை நந்தியின் காதுகளில் சொன்னால் அந்த வேண்டுதல்கள் நந்தி பகவான் உடனே எம்பெருமானின் செவிகளுக்கு கொண்டு போய் சேர்த்துருவார் அப்படின்றதுதான் ஐதீகம். அதனாலதான் சிவன் கோவில்கள்லயும் சரி, முக்கியமா நந்தியார் பெருமான் கிட்ட நம்ம எந்த ஒரு வேண்டுதலையும் சொல்லுவோம். அப்படி சொன்னா அத சிவபெருமானிடம் அவர் கொண்டு போய் சேர்ப்பார். அந்த வகையில தான் இந்த மணியை நம்முடைய கைகள்ல வைத்து அடித்து அந்த மணியின் ஓசையை எழுப்பி உங்களுடைய வேண்டுதல்களை வைத்து கொண்டு இறை வழிபாடு செய்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் நந்தி பகவான் இறைவனிடம் கொண்டு போய் சேர்ப்பார் அப்படின்றது சாஸ்திரம். உங்க வீட்டு பூஜை அறையில மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுதும் சரி, சுவாமியின் பாடல்களை நீங்க படிக்கும் பொழுதோ இல்ல பாடும் பொழுதோ, அல்லது நீங்க வீட்டுல ஏதாவது சுவாமி பாடல்களை ஒலிக்க விட்டு கொண்டிருக்கும் பொழுதோ கண்களை மூடி தியானத்துல உட்கார்ந்து இறைவனிடம் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை நீங்க சொல்லும் பொழுதோ நமஸ்காரம் செய்யும் பொழுதோ மணி சத்தத்தை எழுப்ப வேண்டாம். இது நம்முடைய வேண்டுதல்களை பாதியிலேயே தடைப்படுத்தும். அதனால நீங்க பூஜை செய்யும் பொழுது முக்கியமா நான் சொன்ன மாதிரி ஆரத்திகள் காமிக்கும் பொழுது நீங்க மணி எடுத்து சுவாமி கும்பிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க தியானத்துல இருக்கிறீங்க, வீட்டுல சுவாமி பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு இடையில மணி அடித்து தொந்தரவு பண்ண வேண்டாம். இப்படி நீங்க வழிபாடு செய்தா எந்த ஒரு தவறும் கிடையாது. சில பேருடைய கருத்து, சமீப காலமா வீட்டுல மணி அடித்து சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு சில பேருடைய கருத்து இருக்கு. நான் ஒரு வீட்டுக்கு சென்று இருக்கும் பொழுது அங்கேயும் இந்த கருத்து இருந்தது. அதாவது மணி அடிக்கிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது, அப்படி நாங்க சுவாமி கும்பிடுறது கிடையாது, அதனால நாங்க அதை வாங்கியே வைக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம சுவாமிக்கு மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை செய்யும் பொழுதோ புரோகிதர்களோ அச்சரர்களோ மட்டும்தான் மணி சத்தத்தை எழுப்பணும் அப்படின்றதும், குறிப்பா பாத்தீங்கன்னா மணி கோவில்கள்ல மட்டும்தான் ஒலிக்கணும் அப்படின்றதும் சிலர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இனி எந்த சந்தேகமும் வேண்டாம், மனக்குழப்பமும் வேணாம். அவங்களுக்கும் நான் இதை தான் சொல்லிட்டு வந்தேன். உங்களுடைய வீட்டுல இறைவனுக்கு பூஜை செய்யும் பொழுது மன திருப்தியோடு மெல்லிய ஓசையோடு, அதாவது சத்தம் கம்மியா வைங்க, கம்மியா வைத்து உங்க வீட்டு பூஜை அறையில மணியை ஒலிக்க செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை இறைவனிடம் போய் சேரும். நீங்க பூஜையும் செய்யலாம். உங்களது பிரார்த்தனை அந்த இறைவனிடம் நேராக போய் சேர்வதற்கு இந்த மணியின் ஒலி சத்தமும் காரணமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. முக்கியமா இது அவர் அவர்களுடைய நம்பிக்கையை பொறுத்து இருக்கு. அந்த நம்பிக்கையில நம்ம தலையிட வேண்டாம்.
பொதுவான கருத்தாக மணி அடித்து சுவாமி கும்பிடலாம் அப்படின்றது தான் இங்க நான் சொல்ல வரேன். அதனால உங்களுடைய வழக்கம் மணி அடித்து சுவாமி கும்பிடுவதாக இருந்தால் தாராளமா செய்யலாம், வீட்டில் ஒலிக்க செய்யலாம். ரொம்ப ஆடம்பரமாக அதி சத்தமாக மணி அடித்து நீங்க சுவாமி கும்பிட வேண்டாம். ஏன்னா அது நம்ம இறைவனையே அதீத ஒலி எழுப்பி தொந்தரவு செய்யற மாதிரி இருக்கும். அதனால மிதமான ஒலியுடன் மணி அடித்து பாடல்களை ஒலிக்கச் செய்து இறை வழிபாடு செய்யும் பொழுது அங்க சுவாந்த சொரூபிணியாக இறைவன் நமக்கு அருள் பாலிப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அம்பாளுடைய ஆசீர்வாதமும் ஐயனுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.